ஹலோ கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தூண்டி கட்ட தான் பார்க்க போகிறோம். ஒரு வயர் ஒன்று எடுத்துக்கோங்க. பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன் வயர் எதுக்குண்டு. ஒரு டேப் ரோல் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு மிதப்பு ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு நூல் கண்டு ஒன்று எடுத்துக்கோங்க கைஸ். நம்பர் வந்து 12 சைஸு. இது எதுக்குன்னா, மீன் வந்து எப்படின்னா, நீங்கள் எப்படி பெரிய சைஸ் இழுத்தாலும் மீன் வந்து இதில் போகாது. நரம்பு வந்து 80ஆம் நம்பர் நரம்பு எடுத்துக்கோங்க. அந்த காப்பர் கம்பி இருக்குது பார்த்தீங்களா கைஸ், ஃபஸ்ட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ரெண்டு பாதியாக சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு முள் ரெண்டும் கரெக்டாக சமமாக வச்சுக்கோங்க. அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டும் கரெக்டாக வச்சு சரி பாதியாக இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி சுற்றினீங்கன்னா முள் வந்து ரெண்டு முள்ளும் ஒன்று சேர விடாது கைஸ். சுற்றுறது வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக சுற்றுங்க, அப்போ தான் நல்லா கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, இதான் கைஸ். நல்லா இறுக்கி மட்டும் கட்டுங்க, முள் வந்து ஒன்றும் சேர விடாது. மீன் ரெண்டு மீன் மூணு மீன் வருது பார்த்தீங்களா.